சரி, அதாவதுன்னா உங்க பெயர் வந்து எம் சந்தோஷங்க, அப்பா பேரு எம் மாணிக்கம், அம்மா பேரு எஸ் ரோஜா, கரெக்டுங்களாண்ணா?
ஆமாங்க.
அதாவது பதினாறாம் தேதி ஆறாவது மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நீங்க பிறந்திருக்கிறீங்க, சரியா?
ஆமா.
உங்களுக்கு வயசு இன்னைக்கு சரியா சொல்ல போனா முப்பத்தஞ்சு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் இன்னைக்கு நடக்குது. எத்தனை வருஷங்கண்ணா? முப்பத்தஞ்சு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள். அதாவது முப்பத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு முப்பத்தி ஆறு இப்போ உங்களுக்கு நடக்குங்க.
ஆமாங்க.
தாயின் கர்ப்பத்தில் இருந்து குழந்தை பிறந்து மண்ணில் விழுகும் போது குருமகா திசை ஒரு வருஷம் பத்து நாள் அப்ப குரு திசையில் நீங்க பிறந்தீங்க. இந்த குரு ஒரு ஒரு வருஷம் பத்து நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி ஒரு பத்தொன்பது, புதன் ஒரு பதினேழு, இன்னைக்கு புதன் திசை இன்னும் ஒரு வருஷம் ஏழு மாசம் வரைக்கும் புதன் திசை இருக்கு. இன்னும் இந்த ஒரு வருஷம் ஏழு மாசம் வரைக்கும் புதன் திசை இருக்குனால இந்த புதன் திசை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்ல முடியாதுன்னா, அதாவது அடி மட்டத்துல இறங்கிருச்சுன்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு ஏதோ ஓரளவா மீடியமா தான் நீங்க இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். உண்மைங்களாண்ணா?
உண்மதாங்க.
முக்கியமா இந்த ஜாதக பிரகாரம் வச்சு பார்க்கும்போதுங்க மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் படைச்ச ஜாதகர் நீங்க. இந்த மீனராசி படைச்ச ஜாதகரோட வாழ்க்கை உங்களுக்கு மெப்பிக்க தெரியணும், அதாவது தப்பிக்க தெரியணும், அதுல இருந்து ஒப்பிக்க தெரியணும். எல்லா வகையிலுமே அண்ணா உங்களுக்கு சந்தோஷம்னா உங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு, டேலண்ட் இருக்கு, அறிவு இருக்கு. அதை கரெக்டான முறையில பயன்படுத்த உங்க வாழ்க்கையில் நீங்க தானே ராஜா.
சரி, சரி.
புத்தி இல்லாதவனுக்கு புத்திமதி சொல்லுவீங்கன்னா, அறிவு இல்லாதவனுக்கு அறிவுரை சொல்லுவீங்கன்னா, ஐயோன்னு வந்தவனு ஆதரிப்பீங்கன்னா, பசின்னு வந்தவனுக்கு சாப்பாடு கொடுப்பீங்கன்னா.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு தெரிஞ்ச அறிவு, இன்னைக்கு தெரிஞ்ச புத்தி, இன்னைக்கு தெரிஞ்ச யோசனை சந்தோஷம்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருந்தா நீ இருக்க வேண்டிய இடமே வேறண்ணா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு ராஜா மாதிரி வாழ வேண்டிய மனிதர்னா நீங்க இன்னைக்கு ராஜா வேஷம் போட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா, உங்க கூட இருந்தவங்க, உங்க புத்தியில வாழ்ந்தவங்க, உங்க சொல்லுல வாழ்ந்தவங்க, நீங்க சொல்லி கொடுத்து வளர்ந்தவங்க இன்னைக்கு எத்தனையோ பேர் நல்ல ஒரு நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறாங்க. தொழில் தெரியாதவனுக்கு தொழில் கத்து கொடுத்தீங்க, இருக்க இடம் இல்லாதவனுக்கு இடம் கொடுத்தீங்க, பசின்னு வந்தவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்க, அன்புன்னு வந்தவனுக்கு ஒத்தாசை பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு நாலு தெரிஞ்ச அறிவாளிங்க இந்த உலகத்துல நீங்க ஆயிரம் பேரை பார்த்துருக்கலாம். ஆனா பத்துன்னு தெரிஞ்சு சொல்றது சங்கடப்பட மாட்டீங்களே, பத்துன்னு தெரிஞ்சு பைத்தியக்காரத்தனமா நீ வாழ்ந்துட்டு இருக்கிற ஓப்பனா சொல்ல போனா சங்கடம் மட்டும் பண்றாரு.
இல்ல, இல்ல.
இன்னைக்கு உங்களை நீங்க யா நீங்க வந்து இப்பயே சொல்ல போனா, அதாவது எப்படி சொல்றதுன்னா ஒண்ணு ரெண்டு மூணு முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாத்துக்கும் ஒரு ஏணி படிக்கிட்டு தான்.
கண்டிப்பா.
ஏணி எதுக்குன்னா பயன்படுத்துறாங்க சந்தோஷமா?
மேல ஏறுறது.
உங்களை வச்சு எல்லாரும் பயன்படுத்திட்டாங்க. புத்தி இல்லாதவனுக்கு புத்திமா சொன்னீங்க, அறிவு இல்லாதவனுக்கு அறிவுரை சொன்னீங்க, கீழே இருக்கிறன்னு மேல தூக்கி விட்டீங்க. புரியுதுங்களாண்ணா?
புரியுதுப்பா, புரியுது.
வளர்ந்த குடும்பத்தை கூட்டி கொடுத்து, வாழ்ந்த குடும்பத்தை காட்டி கொடுத்து, இன்னைக்கு உங்க கூட இருந்தவங்க நல்ல ஒரு நிலைமை உட்கார வச்சு, இன்னைக்கு முக்கியமா பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்து வச்சு, இன்னைக்கு உங்க வாழ்க்கை என்பது தாமரை எப்படி ஆத்த தத்தளிக்குதோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க தத்தளிக்கிறீங்கன்னு சொல்றேன்.
உண்மதான்.
புரியுதுங்களா? கல்லோடு அரிசியை வாயில போட்டுக்கிட்டு மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம மெல்லுனா பல்லு போகுது, துப்புனா அரிசி போகுதுன்னு சொல்லிட்டு முக்கியமா உங்க வாழ்க்கையே துப்பத்த வாழ்க்கையை இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துருக்கீங்கன்னு சொல்றேன்.
கண்டிப்பா.
தொழில படிச்சிருந்தா ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி முடிக்கிற அளவுக்கு நேரம் இருந்துச்சு.
படிச்சிருந்தா ஒரு டிகிரி என்ன ரெண்டு டிகிரி முடிச்சு கவர்மெண்ட் ஜாப் உட்காந்து படிச்சு பட்டம் வாங்கி வெளிநாடு என்ன கடல் கடந்து போற அளவுக்கு யோகம் கொடுத்துச்சு. என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
Hotel management.
என்னங்க Hotel மேனேஜ்மெண்ட்ல இப்ப வேலைக்கு போறீங்க.
Hotel management.
முக்கியமா நீங்கெல்லாம் நல்ல ஒரு டெவலப்ல படிச்சிருந்தா கண்டிப்பா நீங்களாம் கவர்மெண்ட் ஜாப் பண்ணி உட்கார வேண்டிய மனிதன் இல்லையா?
புரியுது.
சொந்த தொழில் பண்ணி உட்கார வேண்டிய மனிதன். ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
ஹோட்டல்.
Hotel management. இன்னைக்கு வரைக்கும் முக்கியமா வச்சு பார்க்கும்போது கை கீழே நீங்க வேலை பார்த்துட்டீங்கன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சுங்களா? முக்கியமா அந்த தொழில்ல வேலை எங்கீங்க?
உக்கடம் சைடுங்க.
உட்காரம் செய்யுங்க. தொழில்ல பெரிய அளவுக்கு ஒரு டெவலப் என்பது இல்லை. ஆயிரம் ரூபாய் சம்பாரிச்சா அன்றாயிரம் ரெண்டாயிரம் செலவாகுது, ஐயாயிரம் சம்பாரிச்சா பத்தாயிரம் செலவாகுது. வரவு ஒரு பாகம், ஆனா செலவு ரெண்டு பாகம். ஆடு கரைக்க போனனாக்கா வாழ்க்கையில சரியா போகுது, மிச்சங்கிற பேச்சு கிளம்பில்லை. உண்மைங்களா?
ஆமாம்.
முக்கியமா நீ.